கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி: இலகு உண்டானவுடன் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். யாத்திராகமம் 8வது அதிகாரம் இங்கே 1ல இருந்து 15 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் கர்த்தர் மோசே பார்த்து சொல்றாங்க, நீ பார்வோன்ட்ட போய் சொல்லு, என் ஜனங்களை போக விடுன்னு. இல்லைன்னா நதியிலேருந்து தவளை உன் வீட்டு எல்லா உன் வேலைக்காரங்க வீடு எல்லாத்துலேயும் வரும், மாப்பி செய்கிற தொட்டியில் வரும்ன்ட்டு. பார்வோன் செவி கொடுக்கல. அப்போ வந்து கர்த்தர் என்ன சொல்றாரு, அந்த மோசேட்டு நீ ஆரோனை பார்த்து வாய்க்கால்கள் மேலே நதிகள் மேலே கோலை நீட்ட சொல்லு. அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா நதியிலேருந்து தவளைகள் வரும்ட்டு. அதே மாதிரி நடக்குது, எகிப்தின் மந்திரவாதிகளும் செய்கிறாங்க. ஆனால் இதில் என்னன்னா, பார்வோன் வந்து மோசே கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் உன் ஜனங்களை போக விட்டுறேன், நீ எனக்காக வேண்டுதல் செய், இந்த தவளையெல்லாம் என்னை விட்டு போட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ மோசே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போ விண்ணப்பம் செய்யணும்னு கேட்டோன்னே பார்வோன் நாளைக்குன்னு சொல்கிறாங்க. கர்த்தர் மோசேயின் ஜெபத்தை கேட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா, நதியில் மட்டும் தவளை இருக்கும்படி செய்கிறார். மற்ற இடத்துல இருக்க தவளையெல்லாம் சாகுது, பூமி எங்கும் நாற்று எடுக்குது. 15வது வசனத்துல இருக்கு, லகு உண்டாயிற்று என்று பார்வோன் கண்டவுடன் அவன் இருதயம் கடினப்பட்டுச்சான், அவங்களுக்கு செவி கொடுக்கலையாம். இன்றைக்கும் என்னன்னா, நம்ம சில பிரச்சனைகள் பாடு வந்தோடனே கர்த்தரை தேடுறோம். ஆனால் கொஞ்சம் பிரச்சனை கம்மியாயிடுச்சுன்னொடனே நம்ம கர்த்தரை விட்டுறோம். அப்படி இருக்கக்கூடாது. இது எச்சரிப்பின் வார்த்தை. அதாவது பார்வோனை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, நம்மளும் அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் வேதத்தில் இதெல்லாம் இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை போராட்டம் வருமா மட்டும் கர்த்தரை தேடக்கூடாது. கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் சொன்னபடி எல்லா நாளும் நம்ம கர்த்தரை தேடுவோம். பிரச்சனைகள் கர்த்தர் என்ன பண்ணுவார், மாற்றி போடுவார். பார்வோனை போல இருதயத்தை கடினப்படுத்தாமல் கர்த்தருக்கு பயந்து என்னாலும் வாழ கற்றுக்கொள்வோம். இதுவே இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.